அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. என்னதான் ஷரியத்தினுடைய சட்டங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வற்புறுத்த அதாவது வலியுறுத்தப்பட்டு போதிக்கப்பட்டாலும் எல்லா இடங்களிலும் சலுகைகள் இருக்கிறது. நின்று தொழ முடியவில்லையா உட்கார்ந்து தொழுவு, உட்கார்ந்து தொழ முடியவில்லையா சாய்ந்து கொண்டு தொழுவு, ஒது செய்ய முடியவில்லையா தயமம் செய்து கொள், பிரயாணத்தில் இருக்கிறாயா சுருக்கி தொழு, சேர்த்து தொழு, நோன்பு காலம் வந்து விடுகிறதா, நோயாளியா இருக்கிறியா, பிரயாணத்தில் இருக்கிறியா, நோ ப்ராப்ளம், அந்த நாளில் நோன்பை விட்டு விட்டு பின்னால் பூர்த்தி செய்து கொள். பெண்களுக்கு அவர்களுடைய மாதாந்திர பிரச்சனை வருகிறதா, உங்களுக்கு விலக்களிக்கப்படுகிறது, சலுகைகள் அளிக்கப்படுகிறது. நோன்பு அந்த அப்படி சலுகை வந்துருச்சு சொன்னா அதைத்தான் நீங்க பின்னாடி செய்யணும். தொழுகைக்கு அப்படி வந்துருச்சுன்னா நீங்க திரும்ப செய்ய வேண்டியதில்லை. எவ்வளவு சலுகைகள் சகோதரர்களே. மழை வருகிறதா, ஆண்கள் கட்டாயம் பள்ளிக்கு வர வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, இல்லத்திலேயே தொழுது கொள்ளுங்கள், நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலேயே தொழுது கொள்ளுங்கள். எவ்வளவு சலுகை சகோதரர்களே. ஜகாத் எல்லா முஸ்லிம்களும் மீது அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறானா? செல்வந்தர்கள் மீது மட்டுமே கடமை. அதுவும் நிசாப் என்கிற ஒவ்வொரு அந்த சொத்தின் இனத்தில், சொத்தின் இனம் என்றால் என்ன? தங்கமாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், வைர வைடூரியங்களாக இருக்கலாம், அசையும் அசையா சொத்த சொத்துக்களாக இருக்கலாம், இப்படி எதுவா நிலங்களாக இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றிலும் ஒவ்வொரு இனமும் அதனுடைய நிசாப் என்கிற குறைந்தபட்ச உச்சவரம்பை தொட்டால்தான் ஜகாத் உங்கள் மீது கடமை. எவ்வளவு சலுகைகள், எவ்வளவு பெரிய சலுகைகள். ஹஜ் எல்லா முஸ்லிமும் அல்லாஹ் கடமையாக்கவில்லை. வசதி உள்ளவர்கள் மனிஸ்ததா இலைஹி சபீலா, யாரால் இங்கிருந்து புறப்பட்டு மக்கமா நகர் வரை செல்லக்கூடிய அளவிற்கு வசதியும் வாய்ப்பும் உடல் வலிமையும் ஆரோக்கியமும் பொருளும் இருக்கிறதோ அவருக்கு மட்டும்தான் கடமை. எவ்வளவு சலுகைகள் சகோதரர்களே. அப்ப இவ்வளவு சலுகைகள் தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்க வழிபாடுகளை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறான், நம்மை செய்ய வைக்கிறான். ஆனால் என்ன செய்யறதுல நம்மளால பண்ண முடிகிறது. ஆனால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் தேவைகள் என்று எதையெல்லாம் நாம் வகுத்து வைத்திருக்கிறோமோ அதற்கு பின்னால் வரக்கூடிய சிரமங்கள் எவ்வளவு இருக்கிறது. ஒன்னொன்னு எடுத்துக்கங்க, எல்லாத்தையும் நம்ம அடுக்கிட்டு போனா நேரம் பத்தாது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் உட்பட பெரும்பான்மையான உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஒரு இடத்தில் சமத்துவத்தோடு இருக்கிறோம் என்றால், ஒரு இடத்தில் சம பங்கீடு காட்டப்படுகிறது என்றால், பெரும்பாலும் நம்ம பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறோம். ஒரு காலம் இருந்தது, முஸ்லிம்கள் பத்தாம் வகுப்பு படித்து விட்டாலே பெரிய பட்டப்படிப்பு முடித்ததை போல் அவர்களுக்கு நினைப்பு. பாஸ்போர்ட் கையிலே கிடைத்து விட்டால் பெரிய பிஹெச்டி பட்டம் அவர்களுடைய கையிலே கிடைத்தது நினைப்பு. இப்படித்தான் இருந்துச்சு சமூகம். இன்னைக்கு மாஷா அல்லாஹ் விழிப்புணர்வுகள் வந்து எவ்வளவு சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் நம்முடைய பிள்ளை பள்ளிக்கூடம் போய்விட வேண்டும், நம்முடைய பிள்ளை அடிப்படை கல்விகளை கற்றுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த ஸ்கூல்ல சேர்க்கிறோமே, அதுக்கு பின்னால் எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது சகோதரர்களே, எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது. ஆனால் அது எதுவுமே நமக்கு சிரமமாக தெரிவதில்லை. முதலில் பள்ளிக்கூடத்தை பற்றி என்கொயரி செய்ய வேண்டும்.
பிறகு ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன். ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் என்னது? பதிவு செய்யறதுக்கு முன்னாடி போய் உங்க பேரு அந்த டீட்டெயிலை மட்டும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன், பதிவு நீங்க செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் என்கிற அந்த ஸ்கூல்ல அவன் சேர்க்கறதுக்கு எலிஜிபிலிட்டி என்று சொல்லக்கூடிய தகுதி தேர்வு, அதுல அவனை கொண்டு போய் நம்ம எழுத வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த அட்மிஷன் பெறணும், அந்த அட்மிஷனை கன்ஃபர்மேஷன் பெறணும். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம், அப்புறம் புக்கு, எப்பப்பெல்லாம் பிடிஎம் அதாவது பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் என்றவர்கள் கூப்பிடுகிறார்களோ அதுக்கு போகணும். எல்லாவற்றையும் செய்கிறோம், சிரமத்தோடு தான் செய்கிறோம். ஆனால் அது நமக்கு சிரமமாக தெரிவதில்லை. நாம் வேலைக்கு போவதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நம்முடைய வீட்டு பெண்கள் சமைப்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஒரு நாளைக்கு மூன்று முறை குறைந்தபட்சம் சமைக்கிறார்கள். ஒரு வாரத்திற்கு சுமார் இருபத்தி நான்கு முறை சமைக்கிறார்கள். இருபத்தி நான்கு முறைகள் அங்கே சமையல் நடைபெறுகிறது. சராசரியாக எத்தனை விதவிதமாக சமைக்கிறார்கள்? இந்த வாரம் ஃபுல்லா நீங்க சாப்பிட்ட சாப்பாடுல கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஒரே மாதிரி கறியை நீங்க டெய்லி சாப்பிட்டு இருக்கிறீங்களா? அப்ப எங்கே அவர்களுடைய சிந்தனைகள் இருக்கிறது? எவ்வளவு தூரம் அவர்கள் சிந்திக்கிறார்கள்? ஆஹா, நேத்து கொடுத்தது நீ கொடுத்தா அந்த ஆள் கோச்சுக்குவாரு, நேத்து கொடுத்தது நீ கொடுத்தா நல்லா இருக்காது, நல்லா இருக்காதுன்னா பிள்ளைங்க சாப்பிடாம மிச்சம் வச்சுட்டு போனாங்கன்னா அது நமக்கு வேஸ்ட் ஆயிரும், அல்லது அதை தான் நம்ம நாளைக்கு சாப்பிடுற மாதிரி ஆகும். இப்படி பல காரணங்களால் அவர்களுக்கு தெரிந்த வித்தைகளை காட்டுகிறார்கள், அவர்களுக்கு தெரிந்தவர்களிடமிருந்து சில வித்தைகளை கற்றுக்கொண்டு காட்டுகிறார்கள். எல்லாம் பத்தலையா, அதை யூடியூப் வந்துருச்சு. இந்தியாலெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குது நம்முடைய இணையதளங்கள்லாம் ரொம்ப பல நாடுகளோடு கம்பேர் செய்யும் போது ரொம்ப மலிவு விலையில் கிடைக்கிறது. அது பாட்டுக்கு யூடியூப்பை போட்டுட்டு அறுபது வயசு எழுபது வயசு பெத்தாமார்கள் கூட இன்றைக்கு என்ன செய்யறாங்க, யூடியூபை பார்த்து சமைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் தங்களுடைய தகுதிகளை வளர்த்துக் கொண்டார்கள். அப்போ ஒரு வாரத்திற்கு சகோதரர்களே இருபத்தி நான்கு முறை வீட்டிலே வீட்டிலே சமையல் நடக்கிறது என்றால் குறைந்தபட்சம் இருபது முறையாவது வேறு வேறு சமயங்கள் சமையல்கள், வித்தியாச வித்தியாசமான சமையல்கள் நடைபெறுகிறது. வெளியிலிருந்து நம்ம வாங்கிட்டு வர ஸ்நாக்ஸ் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் எப்போ வாங்கிட்டு வரோமா? சரி, பிள்ளைகள் வீக்கெண்ட் வரும்போது அவர்களை வெளியே அழைத்து சொல்கிறோம், ஒரே இடங்களுக்கு கூட்டு போறோமா? அப்போ என் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் அன்றாட விஷயங்கள் என்று எதையெல்லாம் நினைக்கிறோமோ, அத்தியாவசியமானவைகள் என்று எதையெல்லாம் நினைக்கிறோமோ, அடிப்படை தேவைகள் என்று எதையெல்லாம் நினைக்கிறோமோ, பொழுதுபோக்குகள் என்று எதையெல்லாம் நாம் வைத்திருக்கிறோமோ, மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு எங்கெல்லாம் அலைகிறோமோ, கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு என்னென்ன முஸ்லீம்கள் எடுக்கிறோமோ, எல்லாவற்றுக்கும் பின்னாடியும் சிரமங்கள் இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் பின்னாடி கஷ்டங்கள் இருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னாடி போய்கிட்டே இருக்கிறோம், அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் மார்க்கம், வணக்கம், வழிபாடு, கல்வி தேடுதல், குர்ஆனை மனனம் செய்தல் என்று வரும்போது மட்டும் அதற்கான ஒரு தொடர் முயற்சியை நாம் செய்வதே இல்லை. நெஞ்சிலே கவலை கொஞ்சம் கை வைத்து சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. தொழுகையில் அல்லாஹு அக்பர் என்று கட்டிவிட்டு அல்ஹம்து சூரா ஓதி முடித்ததற்கு பிறகு துணை சூறாவாக ஓதுகிறோமே, அதில் எத்தனை சூறாக்களை ஓதிக்கொண்டிருக்கிறோம்?
குற்றப்படுத்த சொல்வதல்ல, இந்த ரமதான் நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதே குல் வல்லாஹு, அதே குல் ரப்பின்னாஸ். இதுல கொடுமை என்னன்னா, நம்மில் பெரும்பான்மையானவர்களுக்கு மாஷா அல்லாஹ் அம்ம ஜுசு முக்கால்வாசியாவது குறைந்தபட்சம் தெரியும், அரைவாசியாவது குறைந்தபட்சம் தெரியும். ஆனால் தொழுகையில் போய் நிற்கும் போது அல்ஹம்து சூராவை முடித்ததற்கு பிறகு குல்லூது ரப்பின்னாஸ் குல்லு அல்லாஹு அஹது இன்னா தைனா கல் கௌசரை தாண்டி வேறு சூறாக்களே நினைவுக்கு வருவதில்லையே. ஏன்? ஏன்னா நாம் மற்ற மற்ற விஷயங்களை அது உண்மையிலேயே சிரமமாக இருந்தாலும் அது நமக்கு சுகமான சுமையாக தெரிகிறது. இங்க உண்மையிலேயே லேசுதான். நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் சகோதரர்களே, மார்க்கத்தின் எந்த விஷயத்தையும் அல்லாஹ் கஷ்டப்படுத்தி வைக்கவில்லை. மார்க்கத்தில் இது கஷ்டமாக இருக்கிறது என்று நான் நினைத்தால் நான் மார்க்கத்தை குறை சொல்லுகிறேன் என்று பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள், இன்ன தீன யுஸ்ருன் வலை யுஷாத்த தீன அஹதுன் இல்லா கலபஹு. இந்த மார்க்கம் நிச்சயமாக எளிமையானது. இந்த மார்க்கத்தை யார் மிகைக்க வந்தாலும் இந்த மார்க்கம் அவனை மிகைத்து விடும். இந்த மார்க்கத்தை ஒருவன் கஷ்டப்படுத்துறதுக்கு வந்தா, மிகைப்பதற்கு வந்தால் இந்த மார்க்கம் தான் அவனை மிகைக்குமே தவிர இந்த மார்க்கத்தின் சட்டங்களை அவன் கஷ்டப்படுத்த முடியாது. நம்மால் செய்ய முடியாத ஏதாவது ஒன்றை இந்த இந்த மார்க்கம் நமக்கு கொடுத்திருக்கிறதா? இன்னும் சொல்ல போனால் ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் என்பது தோன்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத், அல் குர்ஆன், இந்த இஸ்லாமிய அதாவது ரசூலுல்லாஹோடு தொடர்புடைய ஷரியத் இதுதான் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கிறதே தவிர அல்லாஹ் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டும், அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்க வணங்கப்படக்கூடாது என்கிற தீன், இந்த மார்க்கம் ஆதி பிதா ஆதம் காலத்திலிருந்து இருக்கிறது. அந்தந்த காலத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதர்களை அனுப்பியிருக்கிறான். அந்தந்த தூதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதங்களை வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறான். அந்தந்த மக்களுக்கு சில ஷரியத்து சட்டங்களையும் கொடுத்திருக்கிறான். ஆதலால் தான் நோன்பை பற்றி அடிப்படையாக ஆரம்ப வசனமாக உங்களுக்கு சொல்லித் தரப்படும் போது ஒரு வசனம் அடிக்கடி நினைவு கூறப்படும். எப்படி? குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டதை போல. அப்ப நமக்கு என்ன விளங்குது? ஷரியத் என்கிற சட்டம், தீன் என்கிற இந்த மார்க்கம் ஆதி காலத்திலிருந்தே இருக்கிறது. ஆனா அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு புனரமைத்து கொடுத்த மார்க்கத்தின் சட்டங்கள் இருக்கிறதே மிக மிக எளிமையானது சகோதரர்களே, இலகுவானது சகோதரர்களே. அதற்கு எவ்வளவோ உதாரணங்களை சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் உருக்கமாக நாம் வைத்துக் கொள்வதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கும் எனக்கும் நான் உபதேச உபதேசமாக சொல்ல ஆசைப்படுகிறேன். மார்க்கத்துல நமக்கு இவ்வளவு இபாதத்துகள் சொல்லி கொடுத்திருந்தாலும் அல்லாஹுவோடு நாம் நெருக்கமாக வாழ வேண்டும் என்பதற்காக இவ்வளவு அறிவுரைகள் அறவுரைகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நம்ம பாவம் செய்வோம். அந்த பாவத்துக்கு அல்லாஹ் கிட்ட நம்ம என்ன செய்யணும்? பாவம் மன்னிப்பு கேட்கணும். அது மார்க்கத்தில் எப்பவுமே இருக்கும். நான் அப்படி எட்டு ரக்காத்து தொழுதுட்டேன், இப்படி ரமதான்ல ஃபுல்லா நான் தராவி அட்டன் பண்ணிட்டேன், நான் டெய்லி கூட தஹஜ்ஜத் தொழுதுகிட்டு இருக்கிறேன், அதனால நான் பாவம் செய்ய மாட்டேன்னு முடிவெடுக்க முடியுமா? அப்படி முடிவெடுத்தால் அதுவே பெரிய பாவம். ஏன்? அல்லாஹ் இன்சானை, மனிதனை பாவம் செய்யும் இயல்போடு தான் படைத்திருக்கிறான். ஆதலால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாஊன். குல்லு பனி ஆதம்னா யாரு? புதுப்பேட்டை வாசிகள் அதுக்குள்ள இருக்கிறோம். குல்லு பனி ஆதம்னா யார்தா? ஆதமின் மக்கள் அனைவரும். ஆதமின் மக்கள் அனைவரும்னா அதிலே அல்லாமாக்களும் உள்ளே வருவார்கள். ஆதமின் மக்கள் அனைவரும்னா அதிலே அரசாங்கத்திலே இருப்பவர்களும் வருவார்கள். ஆதமின் மக்கள் அனைவரும்னா அமெரிக்காவிலிருந்து ஆண்டிப்பட்டி வரை எல்லோரும் உள்ளே வருவார்கள். அப்ப அதுல ஹைரு தவ்வாபீன், அந்த பாவம் செய்பவர்களிலேயே ஹைருல் ஹத்தாயின் அத்தவ்வாபூன், தவறு செய்பவர்களில் பாவம் செய்பவர்களில் சிறந்தவர்கள் யாரு? பாவ மன்னிப்பு கேட்பவர்கள். இந்த பாவ மன்னிப்பின் வாசலை இந்த ஷரியத்தில் அல்லாஹ் எப்படி திறந்து வைத்திருக்கிறான்? எப்படிங்க திறந்து வச்சிருக்கிறான்? பாவ மன்னிப்புக்குண்டான வரைவிலக்கணம் என்ன? இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு வலை வரைவிலக்கணம் இருக்கு. அதை தான் நம்ம தாரீஃப் அப்படிங்கிறோம், டெஃபினேஷன் அப்படின்றோம். இப்போ உதாரணமா குர்ஆன், குர்ஆனுக்கு என்னங்க வரைவிலக்கணம் சொல்லுங்க? தா குர்ஆன் இதுக்கு என்ன டெஃபினேஷன்? ம் அது ஃபுர்கான் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். ஃபுர்கான், குர்ஆனுக்கு நிறைய பேர்கள் இருக்கு. அதுல ஒரு பேரு ஃபுர்கான். அந்த ஃபுர்கான்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் நன்மை தீமை பிரித்தறிவிக்கிறது. ஆனா குர்ஆன் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன், அது என்ன? அதாவது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியாக தூய்மையான அரபு மொழியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இருபத்தி மூன்று ஆண்டுகள் சன்னம் சன்னமாக, சன்னம் சன்னமானா என்னது? தேவைக்கு தேர்ப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி அருளப்பட்ட கலாமுல்லா, அல்லாவின் வார்த்தை அப்படிங்கிறதான் குர்ஆன். இதுதான் டெஃபினேஷன். இதெல்லாம் முஸ்லிம்கள் அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். தொழுகை, அதுக்கு என்ன டெஃபினேஷன்? சலானா தொழுகை நமக்கு தெரியும், அதுக்கு என்ன டெஃபினேஷன்? தக்பீரத்துல் இஹ்ராம் ஆரம்பித்து தஸ்லீம் வரைக்கும். தக்பீரத்துல் இஹ்ராம்னா என்னது? ஹராமாக்கக்கூடிய தக்பீர். என்னையா ஹராமாக்கக்கூடிய தக்பீர்? ஆமா பிரதர், உண்பது ஹலால், அல்லாஹுக்கு தக்பீர் கட்டிட்டா ஹராம் ஆயிடுது. பேசுறது ஹலால், அல்லாஹுக்கு தக்பீர் கட்டிட்டா ஹராம் ஆயிடுது. வியாபாரம் பண்றது, தூங்குறது, சிரிக்கிறது எல்லாம் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். அந்த இஹ்ராம், தக்பீரத்துல் இஹ்ராம்னு நீங்க அல்லாஹுக்கு கட்டிட்டீங்கன்னா அனுமதிக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் அது என்ன செஞ்சிருது? அந்த தக்பீர் ஹராமாக்கிறதுனால அதுக்கு பேரு தக்பீரத்துல் இஹ்ராம், ஹராமாக்கக்கூடிய தக்பீர். அப்போ தக்பீரத்துல் இஹ்ராம் ஆரம்பித்து தஸ்லீம், தஸ்லீம்னா என்னது? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி சலாம் வாங்குறோம்ல, எங்க இருந்து வாங்குறோம்னு தெரியல, சொல்லி சொல்லி தக்பீர் கட்டுறோம், சலாம் வாங்குறோம். இப்படி இந்த தக்பீர் ஆரம்பித்து தஸ்லீம் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை பேணி அல்லாஹ்விடத்தில் நன்மையை எதிர்பார்க்க வேண்டிய நீயத்தோடு சில சில விஷயங்களை செய்வதற்கு பேர் என்னது? தொழுகை. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் என்ன இருக்குது? டெஃபினேஷன் இருக்கு. இப்ப அந்த மாதிரி தௌபா, பாவ மன்னிப்புன்னு சொல்றோம், அதுக்கு என்ன டெஃபினேஷன்?
அந்த தௌபா எது வரைக்கும் வேலிட்? எது வரைக்கும் நம்ம தௌபா கேட்கலாம்? மௌத் வரைக்கும். மௌத்னா மாலம் யுகர்கிர், நம்முடைய உயிர் தொண்டை குழியை அடையும் வரை அல்லாஹ் தௌபாவின் வாசலை திறந்து வைத்திருக்கிறான். காலையில் பாவம் செய்பவர்களை மாலையில் மன்னிக்கிறான், மாலையில் பாவம் செய்பவர்களை காலையில் மன்னிக்கிறான். இப்படிதானா? ஆனா இதே மாதிரி தான் நமக்கு முன்பு வாழ்ந்தவர்கள் மீதும் அல்லாஹ் வைத்திருக்கிறானா? வைத்திருந்தானா? தப்சீர் இப்னுல் முன்தீர் என்கிற ஒரு நூல் இருக்கிறது. ஒரு தப்சீர் தப்சீர் இப்னு கசீர்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு நூல். இதுல இதே அப்துல்லா பின் மசூத், ஆரம்பத்துல சொன்னல, அப்துல்லா பின் மசூத்னா யார்? அவங்க குர்ஆனை மனனம் செய்தவர் மட்டுமல்லாம சஹாபாக்கள்ல அவர் யாரு? ஆலிம், உலமாவு சஹாபால ஒருவர், அதாவது சஹாபாக்களின் அறிஞர்கள்ல ஒருத்தர். இவங்க எல்லாரும் இந்த அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஒரு டீம் உட்கார்ந்து, சே நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், யார் நம்மன்னா உம்மத்தே முகமது, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா இந்த பனு இஸ்ரவேலர்கள் எவ்வளவு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறான். ஏன்னா நம்ம சும்மா இருந்தோம்னா நமக்கு சிந்தனை பூரா அடுத்தவங்களை பத்தி தான் வரும். சும்மா இருந்தா பெரும்பாலும் நமக்கு சிந்தனை யாரை பத்தி தான் வரும்? அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு அழகான பழமொழி, empty mind is devil's workshop. சும்மா இருக்கிற சிந்தனையில என்ன வரும்? சைத்தான் உள்ள உட்கார்ந்து தொழிற்சாலை அமைச்சிருவான். அதனால நம்ம எப்பவுமே சும்மா இருக்கக்கூடாது சகோதரர்களே. ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்து கொண்டு அதுல நம்ம நம்ம ஈடுபடுத்தி கொண்டே இருக்கும்போதுதான் உடலும் உள்ளமும் எப்போதும் உற்சாகமாக ஆரோக்கியமாக இருக்கும். சும்மா இருந்தோம்னாலே சைத்தான் உள்ள வந்துருவான். அதுக்காக நம்ம அவங்கள நம்ம அப்படி சொல்ல வரல, இருந்தாலும் அதில் அப்துல்லா பின் மசூத் அவங்களை கண்டிக்கிறாங்க, சரியா? அப்போ அவங்க எல்லாம் உட்கார்ந்து என்ன பேசுறாங்கன்னா, சரி நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா இந்த பனு இஸ்ரவேலர்கள் எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கிறாங்க, எவ்வளவு சுகபோக வாழ்க்கையில இருந்திருக்கிறாங்க. அப்படி இது உண்மையா உண்மை இல்லையா? அவங்க சுகபோகமா வாழ்ந்தாங்களா இல்லையா? அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அவர்கள் வாழ்ந்த சுகபோக வாழ்க்கைங்கிறது நம்ம கற்பனைக்கு எட்டாது, அப்படிதானே? ஏன் அதை கூட அல்லாஹ் ஏன் அவர்களுக்கு கொடுத்தான்னா அவர்களுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் கஷ்டமா இருந்துச்சு. வாழ்க்கையில் நம்ம கஷ்டத்தை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டால் ஒரு கட்டம் வரும் சகோதரர்களே, நமக்கு அல்லாஹ் எல்லா இன்பங்களையும் பெரும்பாலும் திறந்து விடுவான். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் எந்த மக்கள்? மூசா நபியினுடைய அந்த மக்கள். ஏன் ஃபிரோன் கிட்ட இருந்து அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், அவ்வளவு கஷ்டப்பட்டு தன்மானத்தை இழந்தார்கள், தனி அடையாளத்தை இழந்தார்கள், சுய கௌரவத்தை இழந்தார்கள், பிறந்த குழந்தைகள் ஆண் மக்களாக இருந்தால் உயிரையே இழந்தார்கள், அடிமை வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அவ்வளவு ஒரு மனிதன் எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டானோ, எதெல்லாம் அவனுடைய தன்மானத்தோடு உரசுமோ, உயிர் நரம்போடு உரசுமோ, அப்படிப்பட்ட எல்லா அடிமைகளையும் அனுபவித்த கூட்டம். மூசா என்கிற ஒரு தூதர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளி விளக்காய் வழி விளக்காய் வந்தபோது எல்லாமே அவர்களுக்கு மாறியது. ஆனா மாறும்போது நம்ம பழச மறந்துடக்கூடாது. அந்த மக்கள் பழச மறந்தான், அப்படிதானே? மூசா நபி கிடைச்சோன்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னொடனே இவங்க கேட்கறதெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, அல்லாவை நேர்ல காட்டி இப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு பக்கம் இது இருந்தாலும் அவர்கள் எதையெல்லாம் தங்களுடைய நியாயமான தேவைகள் அல்லது நியாயமான தேவைகள் என்று தாண்டி அவர்களுடைய விருப்ப தேவைகளாக கேட்டார்களோ அதில் பெரும்பான்மையானவற்றை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தான். அதற்கு உச்சக்கட்டமாக வானத்திலிருந்து என்ன வந்துச்சு? Mannusalva என்கிற வானத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்த அந்த உணவு. சுப்ஹானல்லாஹ், உச்சக்கட்டமான அருட்கொடை அது.
ஆனா அதையும் சில பேருக்கு என்ன செய்ய முடியும், நசீப். சில பேருக்கு வந்து எல்லாம் கிடைத்தாலும் அதை அனுபவிக்க தெரியாது. அப்ப அவன் Mannusalva எல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு என்ன வேணும், வெள்ளரி பிஞ்சு வேணும், வெங்காயம் வேணும்னு வெங்காயத்தனமா கேட்டாங்க. சரி, இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அப்ப இதெல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்க அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க. அப்போ அப்துல்லா பின் மசூத் அவங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா இந்த தௌபாங்கிற சிஸ்டத்தை அல்லாஹ் அந்த பனீ இஸ்ராயீல்களை எப்படி வச்சிருந்தான்னு? ஒருவர் ஒரு தவறை செய்து விட்டால், ஒருவர் ஒரு பாவத்தை செய்து விட்டால், இவர் இந்த பாவத்தை செய்திருக்கிறார், இந்த பாவத்திற்குரிய பரிகாரத்தை இவர் செய்ய வேண்டும் என்று அவர் அவருடைய வசிப்பிடத்திற்கு முன்னால் இப்படி நோட்டீஸ் போட்டு ஒட்டப்படும். தௌபா இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்க அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பாங்க, அல்லாஹ் அவங்கள மன்னிப்பான். ஆனா அந்த தௌபாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட ஒரு நடைமுறை அவர்களுக்கு வைத்திருந்தான். நமக்கு எப்படி தௌபா? மறைமுகமான தௌபாவை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான்.